அண்மை செய்தி பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாமல் தொடர் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்திய எல்லையில் உள்ள மாநிலங்களை குறிவைத்து நேற்று இரவில் இருந்து தற்போது வரை தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக pakistan தாக்குதல் நடத்தி வருகிறது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸின் வடலா கிராமத்திற்கு அருகே pakistan தற்போது ட்ரோன் தாக்குதலை வீழ்த்தியுள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அமிர்தசரஸில் உள்ள அருகே குடியிருப்பு பகுதியில் இந்திய பாதுகாப்பு படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் கீழே விழுந்திருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பன்னிரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாமல் தொடர் தாக்குதல் நடத்தி வரும் pakistan ராணுவம் தற்போது இந்திய ராணுவம் அதனை முறியடித்திருக்கிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்திய எல்லையில் உள்ள மாநிலங்களை குறிவைத்து நேற்று இரவில் இருந்தே தற்போது வரை தாக்குதல் நடத்தப்படுவதாகவும் ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. இது குறித்து எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் தரும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன். தற்போது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸின் வடலா கிராமத்திற்கு அருகே pakistan ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, சரியா நம்ம இந்த செய்தியை நேற்று இரவுல இருந்து பின்தொடர்ந்துகிட்டே இருக்கோம். இரவு எட்டு பதினைந்து மணி அளவுல முதல் சைரன் ஒலி சத்தம் என்பது ஜம்மு காஷ்மீர்ல ஒலிக்கப்பட்டது. அதற்கு பிறகாக jammu kashmir, ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் குஜராத்தினுடைய கட்ச் பகுதிகளில் இந்த ட்ரோன் தாக்குதல் என்பது அடுத்தடுத்து நடந்து வரக்கூடிய நிலையில இப்போது வரைக்கும் பனிரெண்டு மணி நேரங்களை கடந்தும் கூட ட்ரோன் தாக்குதல்களை அவ்வப்போது pakistan ஏவிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். jammu kashmir, பஞ்சாப், ராஜஸ்தான் ஒட்டிய பகுதிகளில், கட்ச் பகுதிகளில் பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல்கள் இப்போது இல்லை அப்படின்றது அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல். இந்த நிலையில தான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல மற்றொரு பக்கம் நீங்க திரையில பார்க்கிறீங்க இல்லையா, இந்த காட்சி அப்படின்றது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரசுடைய வடாலா கிராமத்திலிருந்து அது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியது. இன்று காலையில ட்ரோன் தாக்குதல்கள் என்பது இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் நடந்தது. ஆனால் இந்திய பாதுகாப்பு அரண்கள் நடு வானிலே அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய நிலையில சுடப்பட்ட ட்ரோன்கள் ஒரு வீட்டினுடைய ஒரு வீட்டிற்கு அருகிலே விழுந்து எரிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. மக்கள் பதட்டத்தோடு அங்கும் இங்கும் ஓடுவதை பார்க்க முடியுது. அந்த மக்கள் வீட்டுல இருக்கக்கூடிய தண்ணீரை ஊற்றி அந்த தீ எரிந்து கொண்டிருப்பதை அணைப்பதையும் பார்க்க முடியுது. காவல்துறைக்கு புகார் அளிங்க அப்படின்னு சொல்லக்கூடியதே அதுல கேட்க முடியுது. இந்த நிலையில தான் jammu kashmir மட்டுமல்லாமல் பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்கள் பகல் நேரத்திலும் இந்த ட்ரோன் தாக்குதல் தொடர்கிறது அப்படின்றத தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்திய பாதுகாப்பு படையினரும் இந்த ட்ரோன் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய நிலைகளை குறிவைத்து இந்திய பாதுகாப்பு படையினர் வந்து தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. எனவே ஒரு இக்கட்டான சூழல்ல எல்லை மாநிலங்கள் இருக்கு, பதற்றமான சூழல்ல எல்லை மாநிலங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சரியா சொல்ல முடியும். ஏன்னா நேற்று இரவு தொடங்கிய நிலையில மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு இரவு முழுவதுமே இந்த ட்ரோன் தாக்குதலை முறியடிக்கக்கூடிய முயற்சியில பாதுகாப்புத்துறை மேற்கொண்டது. அதே போல ஒரு சில இடங்கள்ல ட்ரோன் தாக்குதல் காரணமாக படுகாயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போனாங்க. இரவு முழுவதுமே இந்த சைரன் ஒலி சத்தம் பல்வேறு இடங்கள்ல கேட்க முடிந்தது. இப்படியான சூழல்கள்ல தான் இன்று காலை விடியற்காலை விடுந்த பிறகும் கூட இன்னமும் அந்த ட்ரோன் தாக்குதல் என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதனை முறியடிப்பதற்கான முயற்சிகள்ல இந்திய பாதுகாப்புத்துறை மிக தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அதற்கு இடைப்பட்டதெல்லாம் முறியடிக்கப்படக்கூடிய அந்த ட்ரோன்கள் கீழே விழுந்து எரியக்கூடிய சம்பவங்கள்ல ஒரு வீட்டின் அருகே அந்த ட்ரோன் விழுந்து எரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற காட்சிகளை தான் ஒரு பக்கம் பார்க்கிறீங்க. இது பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரசனுடைய வடாலா கிராமத்திலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள்.
யோகேஸ்வரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.